திடீரென modi அவரை பத்தி பேசி அஜித் அவர்கள் வெளியிட்ட மிக முக்கியமான ஒரு அறிக்கை. சோ இதன் காரணமா திமுகவினர்கள், முதலமைச்சர் மு க stalin எல்லாருக்குமே அஜித் அவர்கள் கொடுத்த ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஷாக். ஸோ இதுல சம்பந்தமே இல்லை அப்படின்னாலும் நடிகர் vijay அதே போல அவருடைய தமிழக வெற்றி கழகம் அவங்களும் பாத்தீங்கன்னா இந்த அஜித் அவர்கள் வெளியிட்ட இந்த அறிக்கையின் மூலியமா அவங்களுக்கும் அதிர்ச்சி, அவங்களுக்கும் மிகப்பெரிய ஷாக் ஒண்ணு ஏற்பட்டிருக்கு. ஸோ அஜித் அவர்கள் இன்னைக்கு திடீர்னு அப்படி என்ன ஒரு மிக முக்கியமான விஷயத்த அவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத டீட்டெயிலா இப்ப இங்க பார்க்கலாம்.
அதாவது ajithkumar அவர்கள் பெருசா எந்த ஒரு விழா நிகழ்ச்சியிலையும் அவர் கலந்துக்க மாட்டாரு. அதே போல அஜித் அவர்கள் அவ்வளவு ஈஸியா எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடாத ஒரு நபர் தான் அஜித். அதாவது சுருக்கமா சொல்லணும்னா அவ்வளவு ஈஸியா எந்த ஒரு விஷயத்தை பத்தியுமே அஜித் அவர்கள் பேசிட மாட்டாரு. ஸோ இந்த சூழ்நிலையில தான் அஜித் அவர்கள் தமிழ் சினிமாவில் அவர் நடிக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 33 வருடத்தை அஜித் அவர்கள் முழுமையா அவர் பூர்த்தி செஞ்சிருக்காரு. ஸோ அதற்கான கொண்டாட்டத்தை கடந்த 2 நாட்களாகவே சோசியல் மீடியாவில் அஜித் ரசிகர்கள் எல்லாருமே அவங்க பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே கூட அதை பார்த்திருந்தோம். இந்த சூழ்நிலையில நேத்து அஜித் அவர்கள் தன்னுடைய தமிழ் சினிமாவில் 33 வருடம் நிறைவு செஞ்சதை பத்தி ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்று அவர் வெளியிட்டிருந்தாரு. ஸோ இதுக்கு முன்னாடி அஜித் அவர்கள் இந்த மாதிரி தன்னை பத்தி இத்தனை வருடம் பூர்த்தி செஞ்சிட்டேன் அப்படின்னு எப்பயுமே அறிக்கை வெளியிட்டதே இல்லை. அதனால இந்த அறிக்கையில அப்படி என்ன முக்கியமான விஷயம் அஜித் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் உற்று நோக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அதில் அஜித் அவர்கள் ஃபர்ஸ்ட் தமிழ் சினிமாவில் இத்தனை வருடங்களா தனக்கு துணையாக இருந்த எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றியை அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு. ப்ரொடியூசர்கள், டைரக்டர், மியூசிக் டைரக்டர், தன் கூட நடித்த நடிகர்கள், சக நடிகைகள், காமெடி நடிகர்கள், டெக்னீஷியன்கள், தொழிலாளர்கள், சின்ன சின்ன வேலையாட்கள், இப்படி எல்லாருமே இத்தனை வருடமா என் கூட பயணித்து எனக்கு துணையாக இருந்ததுக்கு மிகப்பெரிய நன்றி அப்படின்னு மிகப்பெரிய நன்றியை ஃபர்ஸ்ட் அஜித் அவர்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றியை சொல்லியிருந்தாரு. அதே போல அடுத்ததா தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் பாத்தீங்கன்னா அஜித் அவர்கள் மிகப்பெரிய நன்றியை சொல்லியிருக்காரு. ஏன்னா தமிழ் சினிமாவில் தான் இந்த அளவுக்கு வளர்றதுக்கு ஷாலினி மிகப்பெரிய ஒரு பங்காற்றிருக்காங்க. குடும்ப ரீதியா எனக்கு மிகப்பெரிய அளவுல உதவியாக இருந்திருக்காங்க. தன்னுடைய மகள், மகன் எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சு குடும்பத்தார்களுக்கும் அந்த இடத்துல கொடுக்க வேண்டிய மரியாதையை அஜித் அவர்கள் கொடுத்து குடும்பத்துக்கும் நன்றியை சொல்லியிருந்தாரு. அதே போல அடுத்த கட்டம் தான் பாத்தீங்கன்னா முக்கியமான ஹைலைட்டான விஷயமே, கடந்த ஏப்ரல் மாதத்துல அஜித் அவர்களுக்கு பத்ம பூஷன் விருது தரப்பட்டிருந்தது. அதாவது டெல்லிக்கு அஜித் அவர்களை கூப்பிட்டு ஜனாதிபதி திரௌபதி அவங்க கையால அஜித் அவர்கள் இந்த பத்ம பூஷன் விருதை அவர் வாங்கியிருந்தாரு. ஸோ அதற்காக தமிழ் சினிமாவில் இத்தனை வருடங்கள் கடந்து வந்த தனக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம், மரியாதை தரும் விதமா பத்ம பூஷன் விருதை திரௌபதி மேடம் எனக்கு கொடுத்த திரௌபதி மேடம், அதே போல பாரத பிரதமர் நரேந்திர மோடி 2 பேருக்குமே மிகப்பெரிய மனமார்ந்த நன்றி அப்படின்னு அந்த அறிக்கையில ஒரு ஹைலைட்டான விஷயமாக அஜித் அவர்கள் முக்கியமா modi அவருக்கும் அதே போல ஜனாதிபதி திரௌபதி மேடம் அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி அப்படின்னு இந்த முக்கியமான வாசகத்தை பாத்தீங்கன்னா அவங்க இரண்டு பேருடைய பெயரை குறிப்பிட்டு அஜித் அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்கு அப்புறமா தமிழக அரசுக்கு மிகப்பெரிய நன்றி அப்படின்னு அஜித் அவர்கள் மொட்டையா அந்த இடத்துல தமிழக அரசு அப்படின்னு சொல்லியிருக்காரே தவிர அந்த இடத்துல முதலமைச்சர் மு க stalin அவருடைய பெயரையோ இல்ல துணை முதல்வர் udhayanidhi யாருடைய பெயரையுமே குறிப்பிடாம தமிழக அரசுக்கும் நன்றி அப்படின்னு மொட்டையா அந்த இடத்துல குறிப்பிட்டுட்டாரு. சோ அஜித் அவர்கள் பெயரை தவிர்க்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அந்த இடத்துல modi அதே போல திரௌபதி, குடியரசுத் தலைவர் திரௌபதி அவங்களுடைய பெயரையுமே கண்டிப்பாக தவிர்த்திருக்கலாம். ஆனா அவங்களுடைய பெயரை தவிர்க்காம தமிழக அரசின் முதலமைச்சரா இருக்கிற மு க stalin அவரை அஜித் அவர்கள் விட்டு கொடுத்துட்டாரு. அதாவது modi அவருடைய பெயரை சொல்லி அவரை விட்டு கொடுக்காம பேசின அஜித் அவர்கள் தமிழக அரசு அப்படின்னு சொல்லிட்டு stalin அவருடைய பெயரை குறிப்பிடாம விட்டது, stalin அவரை இந்த இடத்துல அஜித் அவர்கள் விட்டு தந்துட்டாரு அப்படின்னு தான் இந்த விஷயத்தை பார்க்குற அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்றாங்க. ஸோ இதுல சம்பந்தமே இல்லாம நடிகர் vijay அவருடைய பெயரை எந்த ஒரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் குறிப்பிடல. முக்கியமா ஒரு நண்பன் அப்படி கூட அஜித் அவர்கள் vijay அவருடைய பெயரை குறிப்பிடல. ஆனா vijay அவர்கள் அவருடைய அரசியல் கட்சியை துவங்கினதுல இருந்து இப்ப வரைக்கும் சான்ஸ் கிடைக்கிற எல்லா இடத்துலையுமே அஜித் அவருடைய பெயரை சொல்லிக்கிட்டு தான் வராரு. ஆனா அஜித் அவர்கள் இந்த இடத்துல vijay அவருடைய பெயரை அழகா குறிப்பிட்டிருக்கலாம். ஆனாலுமே vijay அவருடைய பெயரை எந்த ஒரு இடத்துலையுமே அஜித் அவர்கள் குறிப்பிடாம விட்டது இந்த இடத்துல vijay அவருக்கு இது மிகப்பெரிய ஒரு இன்சல், அசிங்கமான விஷயம் vijay அவருக்கு இதன் மூலியமா கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பொதுவாக அஜித் அவர்கள் எந்த ஒரு அறிக்கையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவர் தேவையில்லாம வெளியிடவே மாட்டாரு. அப்படி அஜித் அவர்கள் வெளியிட்டிருக்க இந்த அறிக்கை தமிழக அரசியலில் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்திருக்கு. modi அவருடைய பெயரை குறிப்பிட்டு தமிழக அரசின் முதலமைச்சர் பெயரை குறிப்பிடாம விட்டது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையான விஷயமாக தான் மாறி இருக்கு. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.